சேவிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம், அவரை நம்முடைய உதடுகளால் ஸ்தோத்திரத்தோடு அவரை மகிமைப்படுத்துவோம். சகோதரனே சகோதரியே, அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் வாக்கு மாறாதவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரே நல்ல ஒரு ஆன்சரா இருக்கிறார்.
ಪರಿಹಾರ.
சகோதரனே சகோதரியே, பரிகாரியா இருக்கிறார். சகோதரனே சகோதரியே, நம்ம எல்லாரும் கண்களை மூடி இருதயத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசத்தோடு, என் தேவன் பெரியவர், அவர் எங்களுடைய வாழ்க்கையிலே எண்ணி முடியாத அதிசயங்களை செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரிப்போமா? சகோதரனே சகோதரியே, அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவனா இருக்கிறார். சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே காரியங்கள் நடக்காதபடிக்கு இருக்கிற எல்லா காரியங்களையும் ஒரு விசை கண்ணோக்கி அந்த தேவனை நோக்கி பாரு, அந்த தேவனிடத்துல ஒப்புக்கொடு, அந்த மகத்தான தேவனிடத்துல எபினேசர் இடத்துல உன்னுடைய காரியங்களை எல்லாம் சொல்லு. நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் அவர் நேர்ச்சியாக நேர்த்தியாக அவர் நடத்துகிற தேவனா இருக்கிறார். சகோதரனே சகோதரியே, நம் யாவரும் கண்களை மூடி இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. வானத்திற்கும் பூமிக்கும் சகல அதிகாரங்கள் உடையவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. எங்களை அதிகமாய் நேசிக்கிற ஜீவனுள்ள தகப்பனே உம்மை துதிக்கிறோம். ஓ, எங்களுக்காக இறங்கி வந்த ஜீவ அப்பமே உம்மை துதிக்கிறோம், ஜீவாதிபதியே உம்மை துதிக்கிறோம். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று வாக்குரைத்தவரே உம்மை துதிக்கிறோம். ஜீவனோடு இருந்து விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் மரியாமலும் இருப்பான் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வாக்குரைத்தவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இதோப்பா இந்த கிராமத்திலே, இந்த அப்பா இந்த இந்த எல்லையிலே தகப்பனே உம்மை விசுவாசிக்கிற ஒரு கூட்டமாக இதோ தகப்பனே உம்முடைய நாமத்திற்கென்று ஆண்டவரே அந்த ஏழாயிரம் பேர்களில் தகப்பனே எலியாவின் காலத்துல தகப்பனே எப்படி இருந்தார்களோ அந்த கண்ணுக்கு தெரியாதபடிக்கு அதே போல நாங்களும் ஆண்டவரே இந்த உலகத்திற்கு தெரியாதபடிக்கு இருக்கிற ஒரு சிறு கூட்டமாக தகப்பனே அந்த ஏழு ஏழாயிரம் பேர்களில் தகப்பனே நாங்களும் சில அங்கத்தினர்களாய் தகப்பனே நாங்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக எண்ணப்பட்டவர்களாக தகப்பனே இந்த இடத்துல இருக்கிறோம். நீர்தாமே எங்கள் மத்தியில உலாவுகிறவரா இருக்கிறீர், நீர்தாமே எங்களை போஷிக்கிறவரா இருக்கிறீர். ஆண்டவரே, சார சாரிபாத் விதவை போஷித்த என் தகப்பன் இதோ எங்களையும் நீர் போஷிக்கிறவரா இருக்கிறீர் தகப்பனே. அதற்காய் தகப்பனே உமக்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், மீதம் எல்லாம் கொடுக்கப்படும் என்கிற வார்த்தையின்படி கர்த்தாவே உம் ராஜ்யத்தை நீதியை தேடும்படி கர்த்தாவே நாங்கள் வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகள் மத்தியில வாசமா இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். இந்த அதிகாலையில் உம்மை தேடும்படி வந்திருக்கிறோம், முகத்தை நோக்கி பார்க்க வந்திருக்கிறோம் தகப்பனே. அவர்கள் உம்மை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே இதோ நாங்கள் பிரகாச பிரகாசம் அடையும்படி ஆண்டவரே, உம்மை சந்தித்து அந்த அந்த மலையின் சிகரத்தில் ஆண்டவரே மோசஸ் உம்மை சந்தித்து அப்பா இறங்கி வரும் பொழுது கர்த்தாவே தன் முகத்தை பார்க்காதபடிக்கு ஆண்டவரே அவ்வ அவ்வளவு பிரகாசமானது, அவ்வளவு தகப்பனை மகிமையாக வெளிப்படும் பொழுது கர்த்தாவே தன் முக முகத்தை அவன் மூடிக்கொண்டான் என்று பார்க்கிறோம் தகப்பனே. இதோ எங்களையும் கூட அப்பேற்பட்ட ஒரு அபிஷேகத்துல ஆண்டவரே நீர் எங்களை மாற்றுவீராக. என்னுடைய எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் ஆண்டவரே நீர் தாமே உலகத் தோற்றத்துக்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட வண்ணம் வண்ணமா இருக்கிற ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே கழுவி இருக்கிறீர், அகற்றிருக்கிறீர், பரிபூர்ணமாய் தொலைத்திருக்கிறீர் தகப்பனே. இதோ எங்களை தரைமட்டமாய் தாழ்த்துறோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. என் தேவனே என் இயேசுவே உம்மையே நேசிக்கிறேன். என் தேவனே என் இயேசுவே உம்மையே நேசிக்கிறேன். அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன். அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன், நாடுகிறேன். என் தேவனே என் இயேசுவே உம்மையே நேசிக்கிறேன். என் உள்ளமும் என் உடலும் உமக்காகத்தான் ஏங்குதையா. என் உள்ளமும் என் உடலும் உமக்காகத்தான் ஏங்குதையா, ஏங்குதையா. என் தேவனே என் இயேசுவே உம்மையே என் தேவனே என் இயேசுவே உம்மையே நேசிக்கிறேன். துணையாளரே உம் சிறகின் நிழலில் தானே களி கூறுவேன். துணையாளரே உம் சிறகின் நிழலில் தானே களி கூறுவேன், களி கூறுவேன். என் தேவனே என் இயேசுவே உம்மையே நேசிக்கிறேன். என் தேவனே என் இயேசுவே உம்மையே நேசிக்கிறேன். ஆமென். ஆண்டவரே அப்பா, இந்த அதிகாலமே உம்மை அதிகாலமே உம்மை தேடுகிறோம். இதோ ஆண்டவரே, தாவீது இப்படியாய் சொல்லுகிறான் தகப்பனே, அதிகாலையிலே முகத்தை தேடி அவன் வருகிறான் தகப்பனே. அதே போல நாங்களும் ஆண்டவரே அதிகாலையில் தகப்பனே உம்முடைய முகத்தை தேடும்படி இதோ இந்த வார்த்தைக்காக கூடி வருகிற இந்த இடத்தில் தகப்பனே நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மத்தியில் இறங்கி வாங்க. எங்களுக்கு தேவையான ஆவிக்குரிய ஆகாரத்தை இன்றைக்கு எங்களுக்கு போசிங்க. உம்முடைய அப்பத்தையும் திராட்சரசத்தையும் பிற்று ஆண்டவரே பானம் பண்ணும்படி கர்த்தாவே மெல்கிசேதேக்காக இறங்கி வந்து எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. இதோ அப்பா, உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் தகப்பனே. உம்மை நேசிக்கிறதுனால தகப்பனே நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இந்த உலகத்திலிருந்து எங்களை பிரித்தெடுத்திருக்கிறீர். ஆபிரகாமின் சந்ததியானது கர்த்தாவே இந்த உலகத்திலிருந்து பிரிக்குமே பிரிக்கப்படும் என்று என்பதை பார்க்கிறோம் தகப்பனே. இதோ நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு சிறு கூட்டமாக தகப்பனே, லோக்கல் சர்ச்சாக தகப்பனே, இதோ உம்முடைய உலகமெங்கும் இருக்கிற உம்முடைய சரீரமாக சபையிலும் தகப்பனே நாங்களும் எண்ணப்பட்டவர்களாக ஆண்டவரே மறுபடியும் பிறக்கிற அனுபவத்தை பெற்ற உம்முடைய அனைட்டிங் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட ஆண்டவரே நாங்கள் ஜனமாய் இருக்கிறோம், விசேஷித்த ஜனக்கூட்டமாய் இருக்கிறோம் தகப்பனே. இதோ எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை உம்முடைய ரத்தத்தின் கீழாய் தாழ்த்துறோம் தகப்பனே. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவினால் எல்லாம் கூடும் என்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே எங்கள் மத்தியில் இறங்கி வந்து நீர் தாமே வழி நடத்துவீராக. இதோ அந்த முதலாம் யாத்திரையில் தகப்பனே, இதோ நீர் எப்படி தகப்பனே அந்த மோசஸ்குள்ளாய் திரை மறைத்துக் கொண்டு ஆண்டவரே உரைக்கப்பட்ட வார்த்தையினால பேசுகிறோம், அதே தேவன் எங்களுடைய தீர்க்கதரிசியின் மூலமாக பேசுகிறீர் என்பதை விசுவாசிக்கிறோம். அதே தேவன் தகப்பனே அந்த முதல் யாத்திரையில் தகப்பனே அந்த இடத்தை அந்த பிராமிஸ் லேண்டை பெறுவதற்காக யோசுவாவை வைத்து, இதோ மோசஸ் போன பிறகு யோசுவாவை வைத்து தகப்பனே நீர் வழிநடத்தின அதே தகப்பன் இன்றைக்கும் எங்கள் மத்தியில் இறங்கி வந்து எங்களை வழிநடத்துவீராக. இதோ எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம், உம்முடைய பிரசன்னத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் தாமே தொடர்ந்து எங்களை வழிநடத்துவீராக. ஓ சகோதரனே சகோதரியே, அதே தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவித்தவர்களாக நாம் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரே அப்பா என் தகப்பனே பயத்தின் ஆவியை எங்களுக்கு தராதபடிக்கு அப்பா பிதாவே என்கிற கூப்பிடுகிற சு- புத்திர சுவீகாரத்தின் ஆவியை தந்தார் அல்லவா?
ஸ்தோத்திரிக்கிறோம்.
அப்பா என்று கூப்பிடும் அதிகாரத்தை தந்திருக்கிறார் அல்லவா?
நன்றி அப்பா, நன்றி இயேசுவே.
சகோதர சகோதரனே சகோதரியே, நம் கண்களை மூடி யாவரும் ஓ அந்த உலகத்தில் அலைந்து திரிந்து அந்த கெட்ட குமாரன் எப்படி தன் தகப்பனுடைய வீட்டை தேடி வந்தானோ, அதே போல அப்பா என்று கூப்பிடும் பொழுது மகனே என்று அவர் அடை அரவணைக்கிற தேவனா இருக்கிறார்.
ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென், ஆமென்.
சகோதரனே சகோதரியே, நீங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா என்று கூப்பிடும் பொழுது மகளே மகனே என்று அவர் உங்களை அரவணைக்கிற தேவனா இருக்கிறார். சகோதரனே சகோதரியே, கண்களை மூடி இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா பிதாவே, எங்களுக்காக இறங்கி வந்த ஜீவ அப்பமே, ஜீவ தண்ணீரே, ஜீவாதிபதியே, எங்களுக்காக தண்டிக்கப்பட்டவரே, நொறுக்கப்பட்டவரே, அடிக்கப்பட்டவரே, தூசிக்கப்பட்டவரே, ஓ அடித்த சிலுவையிலே தகப்பனை நீர் தொங்கும் பொழுது உம்மை அடித்தார்கள் ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. நன்றி இயேசுவே. நன்றி. ஆமென்,
அப்பா, அது எப்பேற்பட்ட ஒரு கேவலமான காரியம் தகப்பனே. மகத்தான தேவனே,
ஆமென்.
சிருஷ்டி சிருஷ்டிகர்த்தரை தகப்பனே, ஒரு மனிதன் அடிக்கிற காரியத்தை பார்க்கும்போது எவ்வளவு தாழ்மையாய் இருந்து தகப்பனே எங்களுக்காக காரியங்களை அனுபவித்திருக்கிறீர் தகப்பனே.
ஆமென்.
அப்பா, எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே சில காரியங்கள் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே தெரியாதபடி சில காரியங்களை பேசியிருக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய வ- நாவுகளை மன்னிங்க, எங்கள் அக்கிரமங்களை மன்னிங்க, எங்களுடைய மீறுதல்களை மன்னிங்க ஆண்டவரே. எங்களுடைய எல்லா தப்பிதங்களையும் ரத்தத்தின் கீழாய் தாழ்த்துறோம் தகப்பனே.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஓ சகோதரனை சகோதரி, கண்களை மூடி இருதயத்தின் ஆழத்திலிருந்து இப்பொழுது ரூத் அவர்கள் வந்து பயபக்தியாக தேவனுக்கு முன்பாக பாவரிக்கை ஜெபத்தை எடுக்கும்படி அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி அப்பா.
அந்த சகோதரியோடு நம்ம எல்லாரும் கூட இணைந்து ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம் அப்பா. அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
எங்கள் அன்பு நேசிக்கிற பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களோட இரட்சகரே, எங்களோட மீட்பரே, எங்களோட மணவாளனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி கர்த்தாவே, நன்றி, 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 நன்றி ராஜா.
இதப்பா ஆண்டவரே, நான் நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
பரிசுத்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய மணவாளனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதப்பா இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே உம்மை துதிக்க, உம்மை ஆராதனை செய்ய நீ தந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நான் மன்னிக்கப்பட ஆண்டவர் அப்பா, நீர் ஆண்டவரே தண்டனை ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. எங்களுக்காகவே ஆண்டவரே அப்பா, இரண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்பாக ஆண்டவரே எங்களுக்காக இறங்கி வந்தீர். அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு எங்களுடைய ஸ்தானத்தை நீர் ஏற்றுக்கொண்டீர், உமக்கு நன்றி அப்பா. இது ஆண்டவரே நாங்க பெற்றுக்கொள்ள வேண்டிய தண்டனை ஆண்டவரே அப்பா, நீர் ஆண்டவரே உண்மையில ஏற்றுக்கொண்ட ஆண்டவரே, இது ஆண்டவரே எங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறீர். அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே அப்பா இந்த உலகத்தின் பிள்ளைகளாக இருக்காத படிக்க ஆண்டவரே எங்களை பிரித்தெடுத்திருக்கிறீரே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இது ஆண்டவரே எங்களுக்காகவே ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே அப்பா சிலுவையில் ஆண்டவரே ஒவ்வொரு தொட்டு ரத்தம் ஆண்டவரே இந்த பாவிகளுக்காக சிந்தினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா நான் நீதிமானாக ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே பலியானீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுக்காகவே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா உம் விலையேற பெற்ற ரத்தத்தினால் ரத்தத்தை சிந்தி ஆண்டவர் எங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு கொடா கொடி நன்றி, கொடா கொடி ஸ்தோத்திரம் இயேசுவே. இதப்பா இந்த நாளில கூட ஆண்டவரப்பா நாங்க செய்த பாவங்களை, அக்கிரமங்களை, மீறுதல்களை சகலத்தையும் இயேசுவே உம் ரத்தத்துக்கு கீழாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நான் மன்னிக்கப்பட ஆண்டவரே நீர் தண்டிக்கப்பட்டீர் ஆண்டவரே. நான் மீட்பட ஆண்டவரே அப்பா நீர் நுறுக்கப்பட்டீர் ஆண்டவரே. எங்களை நீதிமானாக ஆக்கும்படி ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களுக்காக பலியானீரே. உமக்கு கொடா கொடி நன்றி, கொடா கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
இது ஆண்டவரே அப்பா உமக்கு ஏற்ற பாத்திரமாக நாங்கள் இல்லை ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே உமக்கு தகுந்த பாத்திரமாக ஆண்டவரே எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா.
இது ஆண்டவரே நன்மை என்று சொல்லத்தக்க ஒரு காரியமும் எங்க இடத்துல இல்ல ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
ஆனாலும் ஆண்டவரே இந்த பாவிகளை ஆண்டவரே நீர் நேசி நேசிக்கிற தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே. இது ஆண்டவரே உம் அன்புக்கு ஆண்டவரே ஈடாக ஆண்டவரே நாங்க ஆண்டவரே எதுவுமே செய்ய முடியாது ஆண்டவரே. இது ஆண்டவரே அப்பா எங்களையே ஆண்டவரே அப்பா உம் உம் சமூகத்துல நாங்க தருகிறோம் ஆண்டவரே. இது ஆண்டவரே அப்பா அந்த கல்வாரி சிலுவையில உம்மை ஆண்டவரே அப்பா அவங்க அடிக்கும் போது ஆண்டவரே அப்பா பிதாவை இவங்களை மன்னியும் என்று சொன்னீர் ஆண்டவரே. இது ஆண்டவரே அந்த ஆவி ஆண்டவரே அப்பா எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இது ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே பிறரை மன்னிக்கிற ஆண்டவர் குணத்தை அப்பா எங்களுக்கு தாரும் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம்.
எங்களோட உள்ளங்களில் இருக்கிற எல்லா கசப்பான காரியங்களை எடுத்து போடுவீராக ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் தானே நீர் ஆண்டவரே எங்கள் உள்ளத்துல வந்து வாசம் செய்வீராக இயேசுவே.
ஆமென். ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியின் ஆண்டவர் அப்பா குணங்கள் ஆண்டவரே எங்கள் மூலமா வெளிப்பட ஆண்டவர் அப்பா நீ கிருபை செய்வீராக இயேசுவே.
செய்வீராக.
அப்பா நீர் அப்ப சேர்ப்புகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை மன்னித்து மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டதுக்காக உமக்கு நன்றி இயேசப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டி ஜெபிக்கிறேன், ஆமென்.
குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழி என்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. அப்பா படுகுழி என்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகிறார்.
கிருபை இரக்கங்களால்
ஆமென் ஆண்டவரே.
மணிமுடி சூட்டுகிறார்.
வாழ்நாளெல்லாம்
நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
ஆமென் அப்பா, நாங்கள் மறக்க மாட்டோம் ஆண்டவரே.
ஆத்துமாவே, நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே, நீ நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே.
ஆமென் அப்பா. நீர் செய்த நன்மைகளை நாங்கள் ஒரு ஒருபோதும் மறக்க மாட்டோம் தகப்பனே. நீர் நல்லவர் அப்பா.
ஆமென்.
நீர் இர- இரக்கத்தில் ஐஸ்வர்யம் நிறைந்தவர் தகப்பனே.
ஆமென் அப்பா.
யார் உம்மை தொழுது கொள்ளாமல் போனாலும் நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே தொழுது கொள்வோம் என்கிற வார்த்தையின்படி யோசுவா சொன்னது போல கர்த்தாவே, நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் தகப்பனே.
ஆமென் அப்பா. ஸ்தோத்திரம் இயேசுவே. ஆமென்.
ஓ அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஓ இந்த அற்புதமான இந்த வேளையிலும் கூட சகோதரனே சகோதரி, ஓ தேவனுக்கு முன்பாக சாஷ்டாங்கமாய் நம்மளை தாழ்த்தும் பொழுது, ஓ இருதயத்தில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நம்மை நாம் அவரை மகிமைப்படுத்தும் போது நிச்சயமாகவே அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து அக்கிரமங்களை நீக்கி சுத்திகரித்து இதோ நம்மை அவர் வழிநடத்துகிற தேவனா இருக்கிறார்.
நன்றி அப்பா.
சகோதரனே சகோதரியே, கண்களை மூடி தேவனுடைய வாழ்க்கையில செய்த அந்த நன்மையான காரியங்களை நினைவு கூர்ந்து அன்பு சகோதரன் லாசர் அவர்கள் ஜெபிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் உள்ளவரே, பரலோகத்தின் பாதுகாவலரே, கர்த்தர் இயேசு கிறிஸ்துவே, பலமான தூதனே, எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்களுக்காக இறங்கி வந்த தேவாட்டுக்குட்டியே, நன்றி அப்பா சுவாமிப்பா. எங்கே இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினால கூடி ஜெபிக்கிறாங்களோ அவங்க நடுவில் நான் இருக்கிறேன் வாக்தானம் செய்திருக்கிறேன் சுவாமியப்பா. அதே வார்த்தை வார்த்தையின்படி சுவாமியப்பா, நாங்கள் ஒரு சிறு கூட்டமாக இந்த காலை நேரத்தில் ஆண்டவரேப்பா உம் நாமத்தில் மகிமைப்படுத்தும்படி சுவாமியப்பா, நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தும்படி ஆண்டவரேப்பா, நாங்கள் சிறு கூட்டமாக நாங்கள் கூடி வந்திருக்கிறோம் சுவாமியப்பா. எங்கள் நடுவில் அப்பா பலமான தூதனாக, மேகஸ்தம்பமாக, அக்னி ஸ்தம்பமாக இறங்கி வருகிறார் சுவாமி அப்பா. நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. செய்ய போகிற நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. செய்வர நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. போன வாரம் இந்த வாரம் வரைக்கும் ஆண்டவரே, எங்கள் கண்மணி போல பாதுகாத்து வந்த ஆண்டவரப்பா, இன்னைக்கு இருந்தாங்க ஆண்டவரப்பா, இந்த கொஞ்ச நேரத்தில் இல்லை ஆண்டவரப்பா, எங்களை வழிநடத்தி கொண்டு எங்களுக்கு தேவையான அதிர்ச்சி எங்களை பாதுகாத்து வந்த ஆண்டவரே, எங்களை பாதுகாத்து வந்ததுக்காக நன்றி சுவாமி அப்பா. ஆண்டவரேப்பா, முதலாம் யாத்திரையில் ஆண்டவரப்பா மோசே வைத்த ஆண்டவரப்பா இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரப்பா வாக்தானம் செய்யப்பட்ட பூமிக்கு ஆண்டவரே கொண்டு போகும்போது ஆண்டவரப்பா பகலில் மேகஸ்தம்பமாகும் ஆண்டவரே, இரவில் அக்னி ஸ்தம்பமாக வழி நடத்தின தேவன் ஆண்டவரப்பா. அதே தேவன் ஆண்டவரப்பா இந்த மூன்றாம் யாத்திரையில் ஆண்டவரப்பா ஏசப்பா, இந்த மூன்றாம் யாத்திரையில் ஆண்டவரப்பா அந்த தியாஃபனு பாடி ஆண்டவரப்பா நாங்கள் அடையும்படியாக ஆண்டவரப்பா நாங்கள் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி அப்பா.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே,
எங்கள் தேவையான விசுவாசத்தை தந்த ஆண்டவரப்பா எங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறோம். நன்றி சுவாமி அப்பா.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
எங்க கிட்ட ஆண்டவரப்பா நல்லதென்ன காரியம் ஒன்றுமே இல்லை சுவாமி அப்பா.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே ஆண்டவரே எங்களை தெரிந்து கொண்டீர், எங்களை ஏற்றுக்கொண்டீரப்பா. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே ஆண்டவரப்பா உம் நித்தியமான சிந்தையில் ஆண்டவரப்பா எங்களுக்காக ஆண்டவரப்பா நாங்க செய்த அக்கிரமங்களுக்காக நாங்க செய்த குற்றங்களுக்காக ஆண்டவரப்பா உலக தோற்றத்துக்கு முன்பாகவே ஆண்டவரப்பா உம் நித்தியமான சிந்தையில அடிக்கப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர். நன்றி சாமி அப்பா. ரெண்டாயிரம் வருடம் முன்பாகவே ஆண்டவரப்பா அடிக்கப்பட்டீர் சுவாமி அப்பா. உமக்கு கொடான கொ நன்றி, கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறோம். நன்றி சாமி அப்பா. ஏசப்பா, இந்த இந்த நேரத்தில் ஆண்டவரப்பா நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக கொடான கொ நன்றி ஏறெடுக்கிறோம் சாமி அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென்.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.
ஆமென். தகப்பனே, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை துதிக்கும்படி ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில அப்பேற்பட்ட மகத்தான நன்மையான காரியங்களை செய்திருக்கிறீர், செய்து கொண்டே இருக்கிறீர், செய்வதற்காகவே எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறீர். இதோ எங்களை உம்முடைய ஆளுகை கீழாய் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் தாமே தொடர்ந்து வழிநடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, மகிமைப்படுவீராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.